ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு, வீட்டில் பணவரவு அதிகரிக்க, செல்வம் நிரந்தரமாக வீட்டில் தங்க பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பதிவின் கடைசியில முக்கியமான ஒரு குறிப்பு சொல்ல போறேன், அதை யாரும் தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு குறிப்பு. பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பணம் சேருவதற்கென்று பெண்கள் பின்பற்றக்கூடிய சில வீட்டில் செய்யக்கூடிய முக்கியமான வழிமுறைகள் இருக்கு. இதை செய்யும் பொழுதே சரி, கண்டிப்பாக உங்க வீட்டுல பண வரவு இருந்துகிட்டே இருக்கோங்க. அதே மாதிரி தாங்க எப்பொழுதுமே பெண்கள் வீட்டின் மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் வீட்டுல நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்றேன். வீட்டுல பணம் இருக்கின்ற இடம், அதாவது நீங்க பணம் வைப்பதற்கென்று ஒரு இடம் வச்சிருப்பீங்க. அதுலேயும் முக்கியமா சமையல் அறையில நீங்க பணத்தை சேமிக்கும் பழக்கத்தை பின்பற்றி கொண்டே வந்தால் உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். அதாவது மகாலட்சுமி ஒரு சுழற்சியிலே இருந்துகிட்டு இருப்பாங்க. அதாவது பணம் எப்பொழுதும் நம்ம வீட்டுல புரளும். அதனாலதான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பணத்தை சேமிக்கும் பொழுது உங்களுடைய சமையலறையில துவரம்பருப்பு டப்பால ஏதாவது ஒரு பணம் போட்டு வைங்க. அந்த பணத்தை நீங்க அதுல சேர்க்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க பணத்தை கையாளும் பொழுது மரப்பெட்டியில வீட்டில் வைத்து பயன்படுத்துங்கள். ஏதாவது ஒரு மரப்பெட்டி வாங்கிக்கோங்க. தேக்கு இருந்தால் நல்லது, மா மரத்தில் செய்த பெட்டி இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்தினாலான நீங்க ஒரு பொருளால பணத்தை சேர்த்து வைக்கும் பொழுது இது உங்களுக்கு பணம் வீட்டில் நிலையாக தங்கச் செய்யும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்தது முக்கியமா நீங்க செய்யக்கூடியது, இரவு நேரத்தில் சிங்க்ல பாத்திரங்களை அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. இது மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இரவு நேரத்தில் மகாலட்சுமி வீட்டுல வாசம் செய்வதற்கென்று முக்கியமான ஒரு இடம் எதுனா அது பூஜை அறை, சமையலறை தாங்க. சமையலறை நீங்க வாசமா வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஆனா அந்த மாதிரி செய்ய முடியலன்னா கூட நீங்க சமையலறையில எப்பொழுதும் சிங்கில் பாத்திரத்தை போட்டு வைக்காதீங்க. அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு சமையல் மேடையும் சுத்தம் படுத்திட்டு நீங்க படுக்க போகும் பொழுது உங்க வீட்டுல பண வரவு வந்துகிட்டே இருக்கும். பணம் வர வந்துகிட்டே இருந்தாலும் செலவு அதிகமாக ஆகாது. அதாவது சுப செலவுகள் தான் இருக்கும், வீண் செலவுகள் ஆகாது. அதே மாதிரி வீட்டுல குப்பை தொட்டி பயன்படுத்தும் பொழுது நம்ம டஸ்ட்பின் பயன்படுத்துவோம்ல, அதை திறந்த நிலையில வைக்காதீங்க. திறந்த நிலையில் வைத்தால் இதுவும் தேவையில்லாத வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கும். அதாவது இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்களை உண்டு பண்ணும். அதனால தேவையில்லாத பண கஷ்டமும் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டைகளும் ஏற்படும். அதனால வீட்டில் இருக்கின்ற அந்த குப்பை தொட்டை டஸ்ட்பின்னை வந்து நீங்க மூடிய நிலையில வைக்கணும். அடுத்தது முக்கியமா நீங்க பீரோவில் புடவை வச்சிருக்கீங்க, ஆனா ரொம்ப நாள் அதை கட்டவே இல்லை அப்படின்னா அதுல இருந்து ஒரு விதமான வாசம் வரும். இது வந்து தேவையில்லாத இந்த வாசம் வந்து அந்த இடத்த முழுவதுமே பரவ செய்யும். இதனால மற்ற பொருட்களும் இதன் மூலமாக பாதிக்கும். அதனால நீங்க அந்த புடவை வைத்திருக்கும் பொழுது அதை நீங்க அடிக்கடி பயன்படுத்தினால் நல்லது. இல்லைன்னா எடுத்து திரும்பவும் அதை நீங்க மடித்து உள்ள வைத்து அதுல ரச கற்பூரம்லாம் போட்டு வைங்க. இப்படி செய்யும் பொழுது அது வாசமாக இருக்கும். மகாலட்சுமி பணவசியத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் வீட்டில் வாசம் இருக்கும் பொழுது மறிக்குழுந்து வாங்கிக்கோங்க. அதை ஒரு வெள்ளை துணியில கட்டி பீரோவில் புடவைகளுக்கு நடுவுல வச்சிருங்க. இதையும் நீங்க பின்பற்றி பாருங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். மறிக்குழுந்து காய்ந்து போனாலும் நல்ல வாசம் தான் வரும். நீங்க ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றிக்கலாம், இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை மாற்றிக்கலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. அடுத்தது முக்கியமாக நீங்க செய்யக்கூடியது, துவைக்கின்ற துணிகள் வந்து வீட்டுல அழுக்கு துணிகள் அங்கங்க இருக்கக்கூடாதுங்க. முக்கியமா எங்கேயும் அழுக்கு துணிகள் அங்கங்க கிடக்கக்கூடாது. அதை தினமும் துவைத்தால் நல்லது. இப்படி வீட்டுல அழுக்கு துணிகள் தேங்கி இருந்தால் இதுவும் பண கஷ்டத்தை ஏற்படுத்தும், தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தும். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பயன்படுத்தின, அதாவது அது நம்முடைய துணியோ, அதாவது பெண்களின் துணியோ இல்லை குழந்தைகளின் துணியோ, எந்த ஒரு ஆடைகளாக இருந்தாலும் சரி, அதை கால் மிதியடியாக பயன்படுத்தக்கூடாது. சில பேர் நைட்டிலாம் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு அதை கால் மிதியடியாக பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. கிழிந்த துணிகள் வாசலில் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டிற்கு தெய்வம் உள்ளே வரும் பொழுது, அதாவது குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வீட்டிற்குள்ள வரும் பொழுது இந்த மாதிரி கிழிந்த துணிகள் வாசலில் போட்டு வைத்தா அது நல்லது கிடையாது. இது எதிர்மறை ஆற்றல்களை தான் உண்டு பண்ணும். அடுத்தது முக்கியமா எப்பொழுதும் பாருங்க, பெண்கள் முக்கியமா இதை பண்ணுங்க. வாரத்திற்கு நீங்க ஒரு முறையாவது மஞ்சள் குங்குமம் வைப்பீங்க, பூஜை சாமானெல்லாம் தேய்த்து. அப்படி வைக்கும் பொழுது நிலைவாசல் கதவிற்கு ஸ்வஸ்திக் சின்னமும் ஓம் சின்னமும் போட்டு வைங்க.
இதை எப்படி போடணும் அப்படின்றது நான் பதிவுகள் கொடுத்துருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்படி நீங்க உங்களுடைய நிலை வாசல் கதவுல செய்யும் பொழுது அது உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களை வீட்டுல உண்டு பண்ணும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு குறிப்பும் பெண்கள் தினமும் பின்பற்றி கொண்டே வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இதை முயற்சி செய்து பாருங்க. அடுத்தது முக்கியமா நீங்க செய்யக்கூடியது, தலைக்கு குளித்து விட்டு அந்த தலை விரி கோலமாக தலையை விரிச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, விளக்கு ஏற்றக்கூடாது. வீட்டுல தினமும் விளக்கு ஏற்றும் பொழுதும் சரி, வெள்ளிக்கிழமையில் விளக்கு ஏற்றும் பொழுதும் சரி, தலை விரி கோலத்தோடு விளக்கு ஏற்றக்கூடாது. அதே மாதிரி வாசலில் கோலம் போடாமல் வெளியே எங்கும் செல்லக்கூடாது. இது முக்கியமா பின்பற்றி கொண்டே நீங்க வர வேண்டும். அடுத்தது, சாதம் வடித்த உடனேயே அதை எடுத்து காக்கைக்கு சிறிதளவு வச்சுட்டு அதற்கப்புறமா நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. தினமும் இதை செய்து பாருங்க. உங்க வீட்டுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வத்தை கண்டிப்பாக வாரத்திற்கு நீங்க தினமும் வழிபாடு செய்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள், இந்த நாட்கள்லையாவது குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், நீங்க கோவிலுக்கு போகும்பொழுது வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல தாயார் சன்னதிக்கு, அதாவது மகாலட்சுமி தாயார் சன்னதிக்கு மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு கொடுங்க. தினமும் தொடர்ந்து, அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து இதை செய்து கொண்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுது பணவரவு உங்களுக்கு ஏற்படுவது நிச்சயமாக நடக்கும். அடுத்தது, வீட்டில் சமையல் அறையில் மசாலா பெட்டி பயன்படுத்துவீங்க. அதுல எப்பொழுதும் பொருட்கள் நிறைந்து இருக்கிற மாதிரி பாருங்க. அந்த மசாலா பெட்டியில கிராம்பு இருக்கணும், ஏலக்காய் இருக்கணும். இது நீங்க அந்த மசாலா பெட்டியில வைக்கும் பொழுது இதுவும் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. அதே மாதிரி கல்லுப்பு வீட்டில் குறையாமல் பார்த்துக்கணும். கல்லுப்பு வீட்டில் எப்பொழுதெல்லாம் நீங்க, அதாவது கல்லுப்புன்னு இல்லை, நீங்க சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு வீட்டில் குறையாமல் இருக்கணும். அது குறைந்து போனாலும் திரும்பவும் எடுத்து நிரப்பிக்கோங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செய்துக்கிட்டே வரும் பொழுது இதுவும் வீட்டுல மணி ஃப்ளோ, அதாவது பணத்தை அதிகமாக வீட்டில் புரளச் செய்யும், பணவரவு அதிகமாக ஏற்படுத்தும். முக்கியமா சில விஷயங்களை எல்லாமே நம்ம பின்பற்றணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன். இது எல்லாமே முயற்சி செய்து பாருங்க, வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படுவது உறுதி. வாழ்க வளமுடன். இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோ இந்த மாதிரி வேணும்னா தவறாமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.